ஒரு ராஜா வில்வித்தையில சிறந்தவராக இருந்தார். அதே மாதிரி நாட்டில் எல்லாருமே வில்வித்தையை நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. இதுக்காக பல முயற்சிகளை அவர் எடுத்தார். ஒரு நாள் ஒரு கிராமம் வழியாக அவர் குதிரையில் போயிட்டு இருக்கும்போது நிறைய மரங்களில் வில்லுடைய அம்பு எய்திருந்ததையும் அதை சுற்றி ஒரு வட்டம் இருந்ததையும் கவனிச்சாரு. யாரும் இவ்வளோ அழகா வில்லை எய்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த ஊரில் போய் தேடுறாரு. அங்கே ஒரு சின்ன பையன் வந்து, ஐயா நான் தான் இந்த வட்டத்தெல்லாம் வரைஞ்சேன். அதுக்கு ராஜா, நீ சரியான வில்வித்தக்காரனா இருப்ப போலன்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னான், இல்லை ராஜா, எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அதனால நான் அம்பை எய்துட்டு அந்த அம்பு எங்கே போய் குத்துதோ அதை சுற்றி ஒரு வட்டத்தை வரைஞ்சிருவேன் அப்படின்னு. இந்த ராஜா யோசிச்சாரு, ஐயோ இதை பார்த்து நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்ட்டு. சில நேரம் வெளிப்புற தோற்றத்தை பார்த்து இல்லைன்னா சிலரோட செயல்பாடை பார்த்து நம்ம ஏமாந்துடுறோம். உள்ளே போய் விசாரிச்சாதான் அவங்களுடைய உண்மையான ரூபம் தெரியும். அதனால தீர விசாரிக்காம எதையும் நம்பாம இருக்கிறது நல்லது. ஒரு ராஜா வில்வித்தையில சிறந்தவராக இருந்தார். அதே மாதிரி நாட்டில் எல்லாருமே வில்வித்தையை நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. இதுக்காக பல முயற்சிகளை அவர் எடுத்தார். ஒரு நாள் ஒரு கிராமம் வழியாக அவர் குதிரையில் போயிட்டு இருக்கும்போது நிறைய மரங்களில் வில்லுடைய அம்பு எய்திருந்ததையும் அதை சுற்றி ஒரு வட்டம் இருந்ததையும் கவனிச்சாரு. யாரும் இவ்வளோ அழகா வில்லை எய்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த ஊரில் போய் தேடுறாரு. அங்கே ஒரு சின்ன பையன் வந்து, ஐயா நான் தான் இந்த வட்டத்தெல்லாம் வரைஞ்சேன். அதுக்கு ராஜா, நீ சரியான வில்வித்தக்காரனா இருப்ப போலன்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னான், இல்லை ராஜா, எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அதனால நான் அம்பை எய்துட்டு அந்த அம்பு எங்கே போய் குத்துதோ அதை சுற்றி ஒரு வட்டத்தை வரைஞ்சிருவேன் அப்படின்னு. இந்த ராஜா யோசிச்சாரு, ஐயோ இதை பார்த்து நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்ட்டு. சில நேரம் வெளிப்புற தோற்றத்தை பார்த்து இல்லைன்னா சிலரோட செயல்பாடை பார்த்து நம்ம ஏமாந்துடுறோம். உள்ளே போய் விசாரிச்சாதான் அவங்களுடைய உண்மையான ரூபம் தெரியும். அதனால தீர விசாரிக்காம எதையும் நம்பாம இருக்கிறது நல்லது. ஒரு ராஜா வில்வித்தையில சிறந்தவராக இருந்தார். அதே மாதிரி நாட்டில் எல்லாருமே வில்வித்தையை நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. இதுக்காக பல முயற்சிகளை அவர் எடுத்தார். ஒரு நாள் ஒரு கிராமம் வழியாக அவர் குதிரையில் போயிட்டு இருக்கும்போது நிறைய மரங்களில் வில்லுடைய அம்பு எய்திருந்ததையும் அதை சுற்றி ஒரு வட்டம் இருந்ததையும் கவனிச்சாரு. யாரும் இவ்வளோ அழகா வில்லை எய்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த ஊரில் போய் தேடுறாரு. அங்கே ஒரு சின்ன பையன் வந்து, ஐயா நான் தான் இந்த வட்டத்தெல்லாம் வரைஞ்சேன். அதுக்கு ராஜா, நீ சரியான வில்வித்தக்காரனா இருப்ப போலன்னு கேட்டதுக்கு அந்த பையன் சொன்னான், இல்லை ராஜா, எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அதனால நான் அம்பை எய்துட்டு அந்த அம்பு எங்கே போய் குத்துதோ அதை சுற்றி ஒரு வட்டத்தை வரைஞ்சிருவேன் அப்படின்னு. இந்த ராஜா யோசிச்சாரு, ஐயோ இதை பார்த்து நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்ட்டு. சில நேரம் வெளிப்புற தோற்றத்தை பார்த்து இல்லைன்னா சிலரோட செயல்பாடை பார்த்து நம்ம ஏமாந்துடுறோம். உள்ளே போய் விசாரிச்சாதான் அவங்களுடைய உண்மையான ரூபம் தெரியும். அதனால தீர விசாரிக்காம எதையும் நம்பாம இருக்கிறது நல்லது.